திருவிளையாடல் புராணம் 297. சொற்ற பிச்சமட்டியான சோமசுந்தரனை காண பெற்றவர் வியட்டியான பெறபதி இலிங்கங்காணல் உற்றவர் ஆவரென்றென் றுரைக்கின் வேரூட்ட நீர்போய் மற்றைய சினைகளெல்லாம் தலைவிக்கு மரத்தின் மாதோ ஏ எத்தலந் தீயாவ நின்றி திருவிளையாடல் செய்தான் அத்தலத்தவனுக்கொப்பு அதிகமான் சிறப்பும் பெற்ற வித்தம நின்று மெந்த உலகிலுமில்லை அந்த வித்த நதிகத்தன்மை எனைத்தெனின் விளம்பக்கேன்மின் பொறுப்பினுட்டளமை எய்தும் பொன்னெடுங் குருமி மேரு தருக்களிற் றளமை சாருந் தன்னருந் தெய்வ தாரு விருப்புரு கேள்வி தன்முன் மேம்படும் புரவி வேதம் அருட்படு தானுந்தம்புள் விடுமிதா மன்ன தானம் மனிதரி யுலர்ந்தோராதி மறையவர் தேவர் தம்மே பணிதரு திங்கள் வேணி பகவனை உயர்ந்தோன் வேட்டோர் கிணிதருள் விரத தம்முளதிக மாமிந்து வாரம் புனித மந்திரங்கடம் முட்போதவைந்தெழுத்து மேலாம் மின்மை மின்மை சான்மணியிற் சிந்தா மணிவரம் விழுப்ப நல்குந் தன்மை சாலரங்கடம் மிகு மிகுஞ்சிவ தருமமென்ப இன்மை சாநெறி நின்றோருங் கேட்கு நற்களங்கடம்மின் நன்மை சான்றவரே முக்க நாதனுக்கன்பு பூண்டோ தீயவார் சுவை பாலாவிற்றே வராவதிகம் பல்வே ராயமா தீர்த்தந்தம்முளதிகமான் சுவன கஞ்சம் ஆயமா சறுக்குவெல்லா தலத்திலும் பதிந்து மண்ணுந்தூயவான் இவரிற் சோம சுந்தரன் சிறந்தோனாகும். அந்தமோ முதலுமில்லா வகண்ட பூரணமாய் யாருக்கும் பந்தமும் வேடு நல்கும் பராபர சோதிதானே பந்தனை புரிவோர் கிமை மறுமை வீடளிப்பான் இந்த சுந்தர விளங்கத்தென்றும் விளங்குவான் சுருதியேத்த இத்தகு சயம்புதன்னை ஏனைய சயம்புவெல்லாம் நித்தமும் தரிசித்தேரோ தேகோ நிருமல ஒளியாமிந்த உத்தம விழுங்கக் கண்டோர் உரை யுனர் ஒடுங்க உள்ளே சித்தமா சொலியத் தோன்றோ சிவபரன் சுடரை கண்டோர் இத்தனை சுடரை நேர்கண் திசைச்சினோர் பாவமெல்லாம் கொத்தலன் பொறிவாய்ப்பட்ட பஞ்சு போல் கோபமூல வித்தவன் சிதையும் மாவோன் வருந்தினால் வீயும் நோய் போல் உத்தம குணங்களெல்லாம் ஊலோபத்தலி பத்தால் நலியுமார் போல அலிகடல் இரவி தோன்ற கருகிரு லுடையுமா போல் ஒளிகளு பெருங்காருள்ள உடைப்படு மேகம் போல வழிகளு மடங்கள் சீர மாயுமால் யானை போல புலிசவல் லேறு தாங்க பொடிபடும் குன்றம் போல வருச்சிசை காமநோயன் மறு.
மதிகெடு மாறுபோல அருட்சிவ ஞான நோக்கால் வழிகெடும் அவிச்சை போல தருக்கரு மூவனஞ் சீர தளரா விழியுமா போல் செருக்குற வழியுங்கற்ற கல்வி போற் சிதையும் அன்றோ புலரியின் சீவன் முத்தி புரேசனை காணப் பெற்றால் அலைகட நான் கோட்பட்ட வழி பவனி மாதானஞ்செய்த பரனுறுங் கதிர்கால் உச்சி வைகலில் பணியப் பெற்றால் கலைஞர் பானூற்று பத்து கபிலை மாதானப் பேரோ விண்ணிடை பரிதிப்புத்தேன் மேலே நீர் குளிக்கும் எல்லை அண்ணலை வணங்கிற் கோடி யானினத்தான பேரோ வன்னவர் பரவும் பாதி இருள் வயிர் பணியப் பெற்றார் வண்ணவெம்புரவி மேத மகம்புரி பெரும்பேரெய்தும் இன்னன பதிக மா பேரறிந்து போய் எத்தேவார்க்கும் முன்னவன் சமட்டி விச்சா புறவுரை முதல்வன் பண்டை சொன்ன விற்காலம் தோறும் இறைஞ்சியின் தொழுதும் சூழ்ந்தும் பொன்னடி கண்பராகி வழிபடும் புனித சீல உண்மையில் வினைகள் என்னும் பிணியவீழ் துருவித் தூய செம்மையாராகியான திருவுடு செல்வமோங்க விண்மையில் போக மூழ்கி மளவிருள் வீக்க நீந்தி மைமொழிய கண்ட தெங்கோன் மலரடி நீழல் வாழ்வா அறவுருவன் ஆளவா யானமன் செவிமடுத்தால் அடைந்த பத்து பிறவி வினை அரு நினைந்தா நூறு பெரும் பவப்பாவம் பிணிபோங்கூடல் இறைவனையே இன்றே இறைஞ்சுது மென்றெடுத்து மனை புறம்போந்தார் ஈரைஞாரோ மறுபுருவெம் பவத்திலைத்த பாதகவள் வினையனைத்து மாயுமன்னோ புழைக்கை வரை தொலைந்தானை தரிசித்தோர் ஆயிரமாம் புரவி வேள்வி தழைத்த பெரும் பயன் பெறுவருத்திர சூத்தம் மதநாற்றவானோர்கள் குரல் கரியான்றனைத்து துதித்தோர் கடகத்து கா இரார்.